Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தேர்ட்டி டேஸ் சேலஞ்சும் ப்ளஸ் வந்து ஸ்டடி பிளானும் கொடுத்து ஒன் வீக் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி அப்டேட் தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? நான் ஏன் ஒன் வீக் முன்னாடி அதை கொடுத்தேன் அப்படின்னா, ஏதாச்சும் ஒர்க் இருக்கும், இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வெளியே ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, அவுட்டிங் போகிறதுக்காகட்டும், இல்லை ஃபேமிலி ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் உங்களுக்கு இருந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் நான் ஒன் வீக் முன்னாடியே வந்து ஸ்டடி பிளான் ஆகட்டும் அண்ட் தேர்ட்டி டேஸ் சேலஞ்சோட அப்டேட்ஸ் ஆகட்டும் எல்லாத்தையுமே முன்னாடியே உங்களுக்கு கொடுத்துருந்தேன், ஓகேங்களா? இது நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கான அப்டேட் தான் இந்த வீடியோ. கமிங் மண்டேலேருந்து இந்த தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நோ வரிஸ், இதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் பண்ண வைக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மண்டேலேருந்து கண்டினியூஸாக தேர்ட்டி டேஸுமே நமக்கு வந்து சேலஞ்ச் இருக்க போகுது. ப்ரிலிம்ஸ் ப்ளஸ் மெயின்ஸுக்கு வந்து நம்ம டார்கெட் பண்ணி தான் நம்ம படிக்க போகிறோம். நான் பிஃபோர் வீடியோஸ்லலாம் ப்ரிலிம்ஸ் மட்டும் நான் சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? பட் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் நம்ம வந்து அதில் பார்க்காம ஸ்டடி பிளான்லேயே நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா எல்லாமே மெயின் டாபிக்ஸ் மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருப்பேன். மெயின்ஸுக்கான மெயின் டாபிக்ஸ் எல்லாத்துலேயுமே நான் கவர் பண்ணியிருப்பேன். ஸோ அது எல்லாத்தையும் தான் நம்ம மேனேஜ் பண்ணி படிக்க போகிறோம். நம்ம தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு டேஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம டெய்லியும் வந்துட்டு மார்க் டெஸ்ட் மாதிரி நம்ம போட போகிறோம், ஓகேங்களா? ப்ரிலிம்ஸ் ப்ளஸ் மெயின்ஸுக்கு மார்க் டெஸ்ட்லாம் போட்டு நம்ம வந்து அதுக்கு ரெடியாக போகிறோம், ஓகேங்களா? இந்த சேலஞ்ச் எல்லாமே எஸ்பிஐ எக்ஸாம்ஸ்க்கு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு நியூ ஆஸ்பிரண்ட் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களும் தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் வந்து அப்கமிங் டேஸில் வந்துட்டு ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் குவரிஸ் இருக்குது அப்படின்னா டேரெக்டாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட நேம் ஜென்சி. ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டை கைட் பண்ணுற வகையில் நம்ம வீடியோஸ் எல்லாத்துலையுமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் ஒரு நியூ ஆஸ்பிரண்ட் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஒரு நியூ ஆஸ்பிரண்ட் இருக்காங்க அப்படின்னா வீடியோஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் குவரிஸ் இருக்குது அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஸ்குவாடில் இருக்க ஆஸ்பிரண்ட்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ தேர்ட்டி டேஸ் சேலஞ்சுக்கு ரெடி ஆகுங்க. இந்த சேலஞ்ச் வந்து மண்டேலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற ஏதாவது கேப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருக்குது, லைக் என்னால் படிக்க முடியாத சுச்சுவேஷன் வரப்போகுது, இல்லை நான் போக வேண்டியது இருக்குது, அந்த பர்டிகுலர் டேயில் நான் கோவிலுக்கு போகணும், இல்லை எனக்கு ஃபங் ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, அதனால நான் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போயே ஷெடியூல் போட்டு வச்சுக்கோங்க. அந்த டே வந்து பர்டிகுலராக அந்த டைமுக்கு மட்டும் நீங்கள் போயிட்டு வர மாதிரியும், லைக் நைட்டுக்கு அப்புறம் நீங்கள் படிக்கணும், ஓகேங்களா? ஆனால் கண்டிப்பாக ஒன் டே கூட மிஸ் பண்ணாமல், ஒன் டே இப்போது எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா டே ஃபுல்லாக மார்னிங் உங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் அந்த டே பர்டிகுலராக நடக்குது, ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் நடக்குமா, இல்லை நைட்டு ஃபுல்லாக நடக்குதா, ஓகேங்களா? நைட்டு டென் ஓ கிளாக் ஆயிடுச்சா, ஓகே, டென்னுக்கு மேலே லெவன் ஓ கிளாக்லேருந்து அன்னைக்கு டேவோடது என்ன ஷெட்யூல் போட்டிருக்கோ ஸோ அதை ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அந்த நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் சரி, இல்லை விடிய காலையில் லைக் ஏர்லி மார்னிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் ஆனாலும் சரி, நீங்கள் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நீங்கள் படுத்து தூங்கணும், ஓகேங்களா? அப்படி ஒரு மோட்டிவேஷனும் ப்ளஸ் நம்மளை வந்துட்டு பூஸ்ட் ஆக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இதில் கிளியர் பண்ண முடியும். இல்லை நம்ம அசால்ட்டாக அதை நெக்ஸ்ட் டே நம்ம பார்த்துக்கலாம், ஒன் டே தானே பிரேக் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம விட்டோம் அப்படின்னா இதுவே நமக்கு பழகிரும், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இல்லை நம்ம நாளைக்கு படிச்சுக்கலாம், இல்லை எனக்கு இன்றைக்கி ஹெல்த் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது நம்ம நாளைக்கு படிச்சுக்கலாம், அந்த மாதிரி நம்ம டேஸ் கடத்திட்டே போயிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் கிளியர் பண்ண முடியாது. நான் இப்போ ஓப்பனாக சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஹெல்த் ப்ராப்ளம் வந்தால் கூட, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்க டைமில் கூட எனக்கு கோல்டு ப்ளஸ் எனக்கு நான் இப்போ டேப்லெட் போட்டு தான் உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஏன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக. எனக்குமே லைக் ஒரு ஃபீவரிஷாக இருக்குது, லைக் முடியாமல் தான் நானும் பேசிகிட்டு இருக்கேன், வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஓகே, எனக்குமே இப்போ என்ன தான் நான் எக்ஸாம்பிளாக நான் சொல்லிக்கிறேன், எனக்கு தான் இப்போ உடம்பு சரியில்லை, ஆனாலும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணணுங்கிறதுக்காக அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் மண்டேலேருந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனாலும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்து எகெயின் நான் படிக்கணும், ஓகேங்களா? ஏன்னா அந்த தேர்ட்டி டேஸ் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். தேர்ட்டி டேஸ்க்குள்ளே ஒரு நாள் நான் வேஸ்ட் பண்ணாலும் என்னோடய ட்ரீமை வந்து என்னால் அச்சீவ் பண்ண முடியாது. நீங்கள் கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தேர்ட்டி டேஸ் சேலஞ்சில் ஒன் டே நான் மிஸ் பண்ணினாலும் என்னால் வந்து என்னோடய ட்ரீம் அச்சீவ் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க. அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்குள்ளேயே ஏதோ ஒன்று என்னால் கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிற ஒரு பூஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிக்கும். ஸோ அந்த பூஸ்டோட நீங்கள் வந்து எந்திரிச்சு எகெயின் நீங்கள் படிக்க ஆரம்பிப்பீங்க, ஓகேங்களா? ஏன்னா நிறையா பேர் உடம்பு சரியில்லாமலாம் போகும் இந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இல்லை வேறு ஏதாவது உங்கள் பர்சனல் ரீசன்ஸ்னால என்னால் படிக்க முடியல அப்படின்னா தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இது விட்டோம், இந்த எஸ்பிஐ எக்ஸாம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இனி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வெயிட் பண்ணி எகெயின் ஐபிபிஎஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், ஓகேங்களா? அது நல்லது தான். ஏன்னா அந்த டைமில் அந்த பர்டிகுலர் கேப் டைமில் நம்ம படிக்கலாம், நம்ம இன்னுமே ட்ரெயின் ஆகலாம், ஓகேங்களா? ஆனாலும் கிடச்சிருக்க சான்ஸை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா எஸ்பிஐ கிளரிக்கலில் ஃபோர்டீன் கே கிட்ட வந்து வேகன்சிஸ் இருந்திருக்கு, ஓகேங்களா? அண்டு வந்து எஸ்பிஐ பிஓவில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வேகன்சி ப்ளஸ் வந்து தான் ஆக போகுது, ஓகேங்களா? இந்த ஃபோர்டீன் கேவும் ஃபிக்ஸ்டு கிடையாது, அது ஃபிஃப்டீன் கேவாக கூட சேஞ்ச் ஆகலாம், ஓகேங்களா? நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தது நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம் எந்த கேப்பும் விடாமல், ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் குவரிஸ் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக எனக்கு ரீச் அவுட் பண்ணுங்கள். Okay guys, thank you.